Exercise four point டூவில் தேர்டில் first sum, draw the triangle P Q R with given P equal to sixty degree, angle R equal to thirty-five degree and P R equal to seven point eight centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டை நம்ம கிவன் அப்படின்ட்டு எடுத்து இங்கே கிவன் P Q R அப்படின்ட்டு ஆங்கிள் P angle R புரியுதுங்களா, P R measurement இதெல்லாம் நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். இதுக்கு ஆப்டாக என்ன செய்கிறோம், இங்கே ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க, செவன் பாயிண்ட் எயிட் இல்லைங்களா, அதுதான் P R Q. அப்போது P Q R P Q R அப்படின்ற கான்செப்டில் நம்மளே இதுக்கு தான் ரஃப் டயக்ராம் வரைகிறது காரணம், புரியுதுங்களா? அப்போ P எங்கே வருது, பேஸ் எங்கே வருதுன்றது நம்மளுக்கு இங்கே தெரிஞ்சிடும். அப்போ செவன் பாயிண்ட் எயிட் அப்படின்றத பேஸ் நம்ம அதை வச்சு வரைஞ்சிடறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஆங்கிள் P வந்து சிக்ஸ்டி டிகிரியில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆங்கிள் R வந்து தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு P Q R அப்படின்றது ரெக்வயர்ட் ட்ரையாங்கிள் நம்ம வரைஞ்சாச்சு. இதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இப்போ ஃபேர் டயக்ராம் வரைய போகிறோம். ரஃப் டயக்ராமுக்கு நம்மளுக்கு ஒரு மார்க் கிடச்சாச்சு. அடுத்தது ஃபேர் டயக்ராம் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் வரைஞ்சிட்டோம்னா எயிட் மார்க்கு எக்ஸாமில் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? அதுக்கு இப்போ நம்ம ஃபேர் டயக்ராம் எப்படி வரையுதுன்னு பார்க்குறோம். அங்கே பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க, பிஆர் ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, செவன் பாயிண்ட் எயிட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், செவன் பாயிண்ட் எயிட். அப்போ சென்டரில் கரெக்டாக செவன் பாயிண்ட் எயிட்டுக்கு இப்போ செவன் பாயிண்ட் எயிட் இங்கே இருக்குது இல்லைங்களா, செவன் பாயிண்ட் எயிட்டு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செய்கிறோம், செவன் பாயிண்ட் எயிட்டை அழகாக லைன் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். இதுக்கு வந்து பின்ற பேர் கொடுங்க, இதுக்கு வந்து கியூன்ற ஆறுன்ற பேர் கொடுங்க. இது பிஆர், அது எவ்வளவு, செவன் பாயிண்ட் எயிட் இல்லைங்களா, செவன் பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம மெஷர் பண்ணிடுறோம். பண்ணோடனே அடுத்தது ஆங்கிள் பி வந்து எவ்வளவு, சிக்ஸ்டி டிகிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ சிக்ஸ்டி டிகிரியை நம்ம என்ன செய்கிறோம், with help of the protractor இல்லைங்களா. ப்ரொட்ராக்டர்ன்றது எது, இதோ இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது பேர் தான் ப்ரொட்ராக்டர். இந்த சென்டர் வந்து இந்த இங்கே பியில் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும், அந்த பாயிண்ட்டு இந்த லைன் ஜீரோவில் கரெக்டாக கோயின்சைட் ஆகணும், புரியுதுங்களா? ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். லிஃப்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இது ஜீரோ டிகிரியில் இருக்குது. இப்போது இது ஜீரோ டிகிரியில் இருந்தால் இந்த பக்கத்தில் எந்த பக்கத்தில் லென்த்து வருதோ அந்த ஜீரோலேருந்து zero ten twenty thirty forty fifty sixty confuse பண்ணிக்காதீங்க. இங்கே கரெக்டாக நம்ம வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்கேலில் வச்சு அழகாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம், புரியுதுங்களா? இப்படி ஒரு லைனை ட்ரா பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, ஆறில் வச்சு தேர்ட்டி ஃபைவ் டிகிரி இல்லைங்களா. அப்போது இந்த இடத்துல ஆறுக்கு இப்போ இங்கே நம்ம கரெக்டாக இந்த சென்டர் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணுற மாரி ஆறில் இப்படி கரெக்டாக நம்ம வச்சிடறோம். இது ஜீரோ டிகிரியில் கரெக்டாக கோயின்சைட் ஆகணும், ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போ எங்கே இந்த இடத்துல ஜீரோ வருது அப்படின்னா ஜீரோ மேலே தான் வருது இல்லைங்களா? Zero, ten, twenty, thirty, forty அப்படின்னு வருது. அப்போ தேர்ட்டிக்கு ஃபார்ட்டிக்கு நடுவில் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். புரியுது இல்லைங்களா? இதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்கேல் கரெக்டாக என்ன செய்கிறோம், இந்த இடத்துலையும் இந்த ஆருக்கும் வச்சு நம்ம அழகாக என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இந்த ரெண்டு லைனு எங்கே மீட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், கியூன்ற பேர் கொடுக்குறோம். புரியுது இல்லைங்களா? ரெண்டு லைன் எங்கே மீட் ஆகுது, இந்த இடத்துல லைன் அங்கே மீட் ஆகுது. அப்போது இது எவ்வளோ டிகிரின்னு நம்ம பார்த்தோம், சிக்ஸ்டி டிகிரின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது எவ்வளோ டிகிரின்னு பார்த்தோம், தேர்ட்டி ஃபைவ் டிகிரின்றது நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ப்ரொட்ராக்டரை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறது தான் இதில் கான்செப்ட்டு. புரியுதுங்களா? அதை அழகாக மெஷர் பண்ணிட்டீங்கன்னா பிக்யூஆர் ரிக்யர்மெண்ட் ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பார்த்தது ஒவ்வொன்று பார்த்தோம் இல்லைங்களா? இந்த கான்செப்டோட இதோட கான்செப்ட், இந்த டயக்ராமோட கான்செப்ட் என்னன்னா, ஆங்கிள் சைடு ஆங்கிள் என்னது காங்க்ருவன் க்ரைட்டீரியன், ஏஎஸ்ஏ. புரியுதுங்களா? இது ஏஎஸ்ஏ க்ரைட்டீரியன் பொறுத்து அதுமாரி மெத்தடில் வந்திருக்கு. அப்போ ஆங்கிள் சைடு ஆங்கிள் அப்படின்றத அப்போ வரைஞ்சாச்சு. இதை நீங்கள் புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு நாலஞ்சு வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் எக்ஸாமில் போய் போட்டு பாருங்கள். ஃபுல் எயிட் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.